அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு Paper 1 Paper 2க்கு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் நம்ம TET சம்மந்தமாக வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருப்போம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா BE முடிச்சவங்க, பிஎஸ்சி Computer science முடிச்சவங்க, B.Com M.Com முடிச்சவங்க, அதே மாதிரி வந்து பிஎட் முடிச்சவங்க வந்து பேப்பர் 1க்கு அப்ளை பண்ணலாமா, இது மாதிரி நிறைய சந்தேகங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து நான் பார்த்தேன். ஸோ உங்களுடைய சந்தேகத்தை வந்து இந்த வீடியோ மூலியமாக நம்ம வந்து கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா Computer science ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா Paper 2க்கு வந்து அவங்க எலிஜிபிளாக இருந்தாங்க, அப்ளை பண்ணிலாம் எழுதியிருக்காங்க. பட் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்காக வந்து அந்த ஆப்ஷனே இல்லாமல் இருக்குது, ரைட்டா? ஸோ அதையும் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெப்சைட்டில் நம்ம அப்ளை பண்ணும்போது என்ன கேட்குதுன்னு பார்ப்போம். Paper 2க்கு தான் நிறைய சந்தேகங்கள் இருந்தீங்க. ஸோ இப்போ இந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே பார்த்தீங்கன்னா Paper 2க்கு தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா செலக்ட் your qualification அப்படின்னு ஒன்று வருது இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸாக சோசியல் சயின்ஸான்னு கேட்டிருக்கோம். நம்ம ஏதோ ஒன்று நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பீங்க. நான் வந்து மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் வந்து என்ன வருதுன்னா 10th 12th, 12th equivalent UG degree 2 years diploma in elementary education ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து 10th 12th UG BEd, அடுத்து வந்து 10th 12th அந்த டிகிரி 4 இயர்ஸ் டிகிரி, அதாவது என்னென்னா பிஏ பிஎட் அல்லது பிஎஸ்சி பிஎட் சேர்த்து படிக்கிறாங்க இன்டெகிரேட்டட் கோர்ஸ் மாதிரி. ஸோ அவங்களும் வந்து எலிஜிபிள் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த இடத்துல என்ன நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு டிகிரி வித் பிஎட் முடிச்சவங்க மட்டுமல்ல, degree plus teacher training diploma course DTEd இருக்கு இல்லையா, நீங்களுமே Paper 2 வந்து எழுதலான்றது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஸோ அதனால் வந்து நான் பிஎட் பண்ணல சார், நான் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன், ஆனால் டிகிரி வந்து நான் வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்லையோ அல்லது ரெகுலர்லையோ பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் Paper 2க்கு வந்து எலிஜிபிள் அப்படின்றது தெரியுது, ரைட்டா? ஸோ இது மூலிமா நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அடுத்த ஸ்க்ரீன்ஷாட் பாருங்கள். என்னென்ன டிகிரி, உங்கள் டிகிரி என்ன, பிஏவா பிஎஸ்சியா பிலிட்டா பிஏன்னு கேட்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேபி நீங்கள் Computer science question கேட்குறீங்க இல்லையா? ஸோ நீங்கள் வந்து Computer science with BEd பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ பிஎஸ்சி வந்து சூஸ் பண்ணலான்னு தோணும். ஆனால் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the major சப்ஜெக்ட்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த இடத்துல Computer science அப்படின்றத அவங்க வந்து கொடுக்காம இருக்காங்க, ரைட்டா? அப்போ வந்து Computer science படித்தவங்க இந்த டைம் Paper 2 வந்து எழுதுறதுக்கான ஆப்ஷன் வந்து கிடையாது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து அந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதர்ஸ்ன்னு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போ அதர்ஸ்ன்னு இடத்துல நம்ம வந்து நம்ம சப்ஜெக்டை மென்ஷன் பண்ணி நம்ம வந்து Paper 2 வந்து அட்டன் பண்ணலாம். நிறைய பேர் வந்து கிளியரிங் பண்ணியும் வச்சிருக்காங்க Paper 2க்கு, ரைட்டா? ஆனால் போஸ்டிங் வந்து அதாவது நியமன தேர்வு வந்து எழுத முடியல அவங்களாலையும். ஸோ என்னதான் நம்ம பாஸ் பண்ணாலும் நியமன தேர்வுன்னு ஒன்று எழுதணும் இல்லையா? அதுக்கு நம்ம எலிஜிபிளாக இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த TET எக்ஸாமே நம்ம பாஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ நியமன தேர்வுக்கு நம்ம எலிஜிபிள் இல்லாத பட்சத்தில் நம்ம TET எழுதி என்ன பண்ண போகிறோங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் வந்து எழுத முடியாது. இங்கே பாருங்கள், பிஏ பிஎஸ்சி பிலிட் BE. அப்போ BE அதாவது இன்ஜினியரிங்கில் எந்த பிரிவு படிச்சிருந்தாலும் அவங்க பிஎட் முடிச்சிருந்தாங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து Paper 2க்கு எலிஜிபிள். Paper 1க்கு இல்லை, Paper 2க்கு வந்து அவங்க எலிஜிபிள் ஆகிறாங்க அப்படின்றத இந்த டைம் ஆட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டைமே இருந்தது, பட் ஆனால் வந்து சில இஷ்யூவால் சரியான ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லாமல் இருந்தது. இந்த டைம் வந்து அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளிகேஷனை ஆட் பண்ணி தான் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து BE வித் பிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் Paper 2 வந்து எழுதலாம். ஸோ Paper 2 எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மேஜரை வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த இதில் மேத்தமெட்டிக்ஸ் BE ஃபிசிக்ஸ் BE அப்படின்னு சொல்லி வந்து போட்டிருக்கு. மேத்தமெட்டிக்ஸ் BE ஃபிசிக்ஸ் BE உங்களுக்கு வந்து நீங்கள் இன்ஜினியரிங்கில், ஏன்னா இன்ஜினியரிங்கில் எனி சப்ஜெக்ட், அதாவது எல்லா இதுவுமே சிவில், மெக்கானிக்கல், அது நிறைய பிரான்ச் இருக்குமே, எல்லாமே எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது மேபி நீங்கள் வந்து மேக்ஸ் வந்து படிச்சிருந்தீங்க, ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் அது மாதிரிலாம் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு மேக்ஸ் வரல, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலாம் நான் வந்து இன்ஜினியரிங்கில் படிச்சிருக்கேன் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து இன்ஜினியரிங்கில் எல்லா பிரிவுலையுமே மேக்ஸ் இருக்கும், ரைட்டா? ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபிசிக்ஸ் பின்றதை சூஸ் பண்ணிக்கலாம், ரைட்டா? ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸ் BE முடித்தவர்கள் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கான ஆப்ஷன் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, ரைட்டா? நீங்கள் வந்து சயின்ஸ் டீச்சராகவும் ஆகலாம், மேக்ஸ் டீச்சராகவும் ஆகலாம், ரைட்டா? மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்றது தான் மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ் ரெண்டுத்துக்குமே நீங்கள் எலிஜிபிள் பட்டதாரின்றது தான் இவங்க ரெண்டு இதை வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா botany, zoology, Tamil, English, maths எல்லாம் இருக்கு இல்லையா? இதில் எந்த இடத்துலையுமே கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒன்று கொடுக்கல. அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னா Computer science டீச்சர்ஸ் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது, ரைட்டா? சரி, Computer science வந்து பேப்பர் 2க்கு வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னு வந்துருச்சு, ரைட்டா? இப்போ நான் வந்து B.Com பண்ணியிருக்கேன், எம்காம் பண்ணியிருக்கேன், நான் வந்து பிஎட் முடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்களுமே பண்ண முடியாது. ஏன்னா உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டுமே இந்த இடத்துல மென்ஷன் பண்ண கிடையாது, ரைட்டா? ஸோ நான் வந்து B.Com M Com முடிச்சிருக்கேன், எம்காம் வித் பிஎட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஸோ நீங்கள் பிஜிடிஆர்பிக்கு படிக்கலாம், பிஜிடிஆர்பிக்கு நீங்கள் படிக்கலாம். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸில் நீங்கள் ஒரு எம்எஸ்சி மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கீங்க, பிஜி டிகிரி முடிச்சிருக்கீங்க வித் பிஎட் பண்ணீங்க அப்படின்னா நீங்களுமே பிஜிடிஆர்பிக்கு எலிஜிபிள். அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸும் காமர்ஸும் வந்து பிஜிடிஆர்பிக்கு மட்டும் தான் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனும் வந்து இருக்குது, ரைட்டா? ஸோ நீங்கள் வந்து பேப்பர் 1க்கோ பேப்பர் 2க்கோ வந்து எலிஜிபிள் வந்து கிடையாது, ஓகேங்களா? சரி, இப்போ இன்னொரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தீங்க, என்ன அப்படின்னா இந்த அப்ளை பண்ணும்போது கூட அந்த சப்ஜெக்ட் இருக்குது, அதை சொல்லிடுறேன். ஸோ அப்ளை பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வந்து மென்ஷன் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, each subject in single paper மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இந்த சப்ஜெக்ட் தான் நமக்கு வந்து பட்டதாரி ஆசிரியர் கிராஜுவேட் டீச்சருக்கான சப்ஜெக்டாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ரைட்டா? ஸோ அதில் வரும்போது இன்ஜினியரிங் பட்டதாரிகள் வந்து மேத்தமெட்டிக்ஸ் சூஸ் பண்ணலாம். பட் ஆனால் Computer science முடிச்சவங்க என்ன சப்ஜெக்ட்டை சூஸ் பண்ண முடியும்? அதே மாதிரி காமர்ஸ் முடிச்சவங்க என்ன சப்ஜெக்ட்டை சூஸ் பண்ண முடியும்? ஸோ நீங்கள் வந்து சூஸ் பண்ண சப்ஜெக்ட்டை வந்து சூஸ் பண்ண முடியாது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ BE முடிச்சவங்க மேக்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக பிஎஸ்சி Computer science முடிச்சவங்களுமே பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்லுமே பார்த்தீங்கன்னா யூஜி ஒரு டிகிரி நம்ம படிக்கும்போது நமக்கு வந்து ஃபஸ்ட் இயரில் செகண்ட் இயரில் கண்டிப்பாக மேக்ஸ் பேப்பர் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மேக்ஸுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கலாம், ஆனால் கொடுக்கல. ஸோ வேலையில்லா பட்டதாரிகள் அந்த கம்ப்யூட்டர் கணினி பட்டதாரிகள்ன்ற ஒரு சங்கம் கூட இருக்குது. ஸோ அவங்க வந்து ரிக்வஸ்ட் வச்சுட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் வந்து இன்ன வரைக்கும் அது செயல்பாட்டுக்கு வரல. அது மட்டும் இல்லாமல் இந்த பிஎஸ்சி கம்ப்யூட்டர் இருக்கு இல்லையா? ஸோ அரசு பள்ளிகளில் நமக்கு வந்து 6 to 12th அல்லது 10th. So அரசு பள்ளிகளில் Computer science அப்படின்ற 10th வரைக்கும் இப்போ +1 +2 விட்டுடுங்க, ஏன்னா அவங்க தான் பிஜிடிஆர்பி எலிஜிபிளாக வந்துடுறாங்க அந்த டீச்சர். 6 to 10th வரைக்கும் வந்து அரசு பள்ளிகளை கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் தனியாக வச்சு கம்ப்யூட்டர் படித்த பட்டதாரி ஆசிரியர்கள் பிஎட் முடித்தவர்கள் வந்து நியமனம் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி பல வருடங்களாக வந்து அவங்களும் ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க. சம்டைம் இதுக்கு முன்னாடியெல்லாம் போராட்டம் கூட பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், ரைட்டா? பட் ஆனால் வந்து இன்னும் வந்து அதுக்கான ஜிஓவோ டிஆர் வழிகாட்டுதல் நெறிமுறை எதுவுமே நமக்கு வந்து கிடைக்கல. இப்போ அரசு பள்ளிகளில் பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் வந்து நினைக்கிறேன் சும்மா ஒரு அதாவது ப்ரைவேட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியமனம் பண்ணியிருக்காங்க. அந்த லேப் இன்ஸ்ட்ரக்டர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டாக ஒரு இதுக்கிட்ட கொடுத்து தனியார் நிறுவனத்துக்கிட்ட கொடுத்து ஒப்பந்ததாரர்களாக வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழகத்தில் BSc computer science with BEd முடித்தவர்களுக்கு வந்து வேலை கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டம் வந்து இருக்குது. நமக்கு வந்து நிறைய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வரும், நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறவங்க கூட அது மாதிரி பிஎட் முடிச்சுட்டு Computer science படித்தவங்களுக்கு வந்து அரசு பள்ளிகளை நியமனம் பண்ணுறதில்ல, அது மாதிரி டெம்பரரி டீச்சராக வந்து Computer science படிக்காதவங்களோ இது மாதிரி ஏதாவது வெளியிலேருந்து வந்து சோர்ஸ் வந்து போடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அவங்களுக்கு இன்னும் வந்து ஒரு நல்ல வழி வந்து கிடைக்கல அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரைட்டா? சரி, கடைசியாக ஒன்று என்னென்னா, சரி பேப்பர் 2 பற்றி கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டேன். லாஸ்ட் டைமுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பிஎட் முடித்தவர்கள் பேப்பர் 1க்கு எலிஜிபிள். அதாவது பேப்பர் 1 எழுதுவாங்க, பேப்பர் 2 எழுதுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்தில், அது ராஜஸ்தானோ குஜராத்தோ தெரியல, அவங்க வந்து ஒரு வழக்கு போட்டதில் என்ன ஆச்சு அப்படின்னா, இது குழந்தைகள் சில்ட்ரன் 1வது எல்கேஜி இது மாதிரி 3வது 5வது படிக்கிறாங்களே, இந்த குழந்தைகளுக்குன்னு வந்து அந்த இருக்கக்கூடிய டிப்ளமோ, அந்த சைல்டு எஜுகேஷனை வந்து டிப்ளமோ கோர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கோர்ஸ் படித்தவங்க தான் எலிஜிபிள். பிஎட் முடித்தவங்க எலிஜிபிள் கிடையாது, அவங்க வந்து இதுக்கு வரக்கூடாது, அது வேறு இது வேறு அப்படின்ற மாதிரி ஒரு கேஸை போட்டு அது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருச்சுன்னா, ஸோ அவங்க குழந்தைகளுக்கான அந்த எஜுகேஷன் அதுக்கான டிகிரி ஒன்று அவங்க பண்ணியிருக்கணும், அவங்க மட்டும்தான் அதுக்கு எலிஜிபிள். ஸோ பிஎட் முடித்தவர்கள் எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம தமிழகத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இடைநிலை ஆசிரியர்கள் வந்து இல்லையா எஸ்ஜிடி. ஸோ எஸ்ஜிடி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பிஎட் முடித்து TET பாஸ் பண்ணியிருக்காங்க, பேப்பர் 1 பாஸ் பண்ணியிருக்காங்க, சர்டிஃபிகேட் இருந்துமே அப்ளை பண்ண விடலை. ரைட்டா? அப்ளை பண்ண அந்த ஆப்ஷன் கொடுக்கல. ஸோ அதனால் அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோக்கள் TET சம்மந்தமாலாம் போட்டிருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. கமெண்ட்லாம் சொல்லுவாங்க, எதுக்கு எங்களை TET எழுத விட்டீங்க, நாங்கள் TET பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் கூட வச்சுருக்கோம், ஆனால் வந்து எங்களை வந்து இது மாதிரி எஸ்ஜிடி எக்ஸாம் எழுத விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்லாம் பண்ணாங்க. பட் நான் வந்து அது வந்து உச்சநீதிமன்றத்தோட அந்த ஜட்ஜ்மெண்ட் படி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வந்துட்டாங்க. ரைட்டா? ஸோ அதனால் வந்து பேப்பர் 1க்கு கண்டிப்பாக டிப்ளமோ கோர்ஸு முடிச்சிருக்கணும், டிடிஎட் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும். நான் பிஎட் மட்டும் தான் பண்ணியிருக்கேன், ஆனால் நான் வந்து பிஎட் மட்டும் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் பேப்பர் 1க்கு அப்ளை பண்ண முடியாது. ஆனால் டிடிஎட் முடித்தவங்க பேப்பர் 1க்கும் அப்ளை பண்ணலாம். அவங்க +2 மட்டுமே படிச்சிருந்தா பேப்பர் 1. ஒருவேளை அவங்க டீச்சர் ட்ரைனிங் அந்த டிப்ளமோ கோர்ஸோட டிகிரியும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க பேப்பர் 2க்கும் எலிஜிபிள். ரைட்டா? ஸோ அதுதான் வந்து இப்போ வந்து நடைமுறையில் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும் இந்த வீடியோ மூலியமாக அப்படின்றத நான் நம்புகிறோம். ஸோ இந்த டவுட்டை தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து நான் கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேபி உங்களுடைய டவுட்டை வந்து நான் வந்து கிளாரிஃபிகேஷன் வந்து பண்ணுறோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.